கோவில்பட்டி சிறுவன் மர்ம மரணத்தில் திடீர் திருப்பமாக மூன்று பேரிடம் விசாரணை, ஒருவர் கைது. தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி காந்திநகர் பகுதியைச் சேர்ந்த கார்த்திக் முருகன் பாலசுந்தரி தம்பதியின் இளைய மகன் கருப்பசாமி கடந்த திங்கட்கிழமை காணாமல் போன நிலையில் செவ்வாய்க்கிழமை காலை வீட்டின் அருகே உள்ள மொட்டை மாடியில் சடலமாக மீட்கப்பட்டார். அதிக அழுத்தம் காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு சிறுவன் உயிரிழந்திருக்கலாம் என முதற்கட்ட உடற்கூறு ஆய்வில் தகவல் வெளியானது. சிறுவனின் மர்ம மரணத்திற்கு என்ன காரணம், யார் கொலை செய்தார்கள் என்பது குறித்து தூத்துக்குடி மாவட்ட எஸ் பி ஆல்பர்ட் சான் மேற்பார்வையில் பத்து தனிப்படைகள் அமைக்கப்பட்டு தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்தனர். தூத்துக்குடி, நெல்லை, கன்னியாகுமரி மாவட்டங்களிலிருந்து நான்கு மோப்ப நாய்கள் வரவழைக்கப்பட்டு சோதனையும் மேற்கொண்டனர். சிறுவன் காணாமல் போனபோது கழுத்தில் ஒன்றரை பவுன் தங்கச் செயின் மற்றும் ஒரு கிராம் தங்க மோதிரம் அணிந்திருந்துள்ளார். ஆனால் சிறுவனின் சடலம் மீட்கப்பட்ட போது நகைகள் இல்லை என கூறப்பட்ட நிலையில் நகைக்காக இந்த கொலை நடந்திருக்குமா அல்லது வேறு ஏதேனும் காரணம் இருக்குமா என காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வந்தனர். தொடர்ச்சியாக கடந்த நான்கு நாட்களாக சிறுவனின் வீட்டுப் பகுதியில் உள்ள எல்லா வீடுகளிலும் காவல்துறையினர் சோதனை மேற்கொண்டனர். சந்தேகத்திற்குரியவர்களை தனி இடத்தில் ரகசியமாக வைத்தும் தொடர்ந்து விசாரணை நடத்தி வந்தனர். இந்நிலையில் சிறுவனின் மர்ம மரணத்தில் திடீர் திருப்பமாக மூன்று சந்தேகத்திற்குரிய நபர்களிடம் விசாரணை செய்யப்பட்டது. இந்நிலையில் இன்று திடீரென சிறுவன் கருப்பசாமி வீட்டின் எதிரே வசித்து வந்த ஆட்டோ டிரைவர் சங்கர்ராஜின் மகன் கருப்பசாமியை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை செய்து வருகின்றனர். கொலைக்கான காரணம் என்ன, அவர்தான் குற்றவாளியா என்பது விசாரணையில் தெரியவரும் என தகவல் வெளியாகியுள்ளது.